கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமான நாளாக அமைவதாக. இந்த நாளிலும் உங்களோடு தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனங்கள். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அறிந்தோமானால் அவரிடத்திலிருந்து நாம் கேட்பவைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக ஏக்கங்களோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா? கடந்த நாட்களிலே நான் தினமும் ஜெபித்தேனே, ஆனால் இதுவரைக்கும் ஆண்டவர் எனக்கு எந்த பதிலும் கொடுக்கவில்லை. என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கவில்லை. ஒருவேளை என் ஜெபத்திற்கு பதில் தர தாமதிக்கிறாரோ, அது எப்போ நடக்கும் என்று நினைத்து நீங்கள் கவலையோடு இருக்கின்றீர்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த நாளில் ஒரு அழகான வார்த்தையை பேச விரும்புகிறார். முதலாவது, நீங்கள் உங்கள் வீட்டிற்குள்ளே ஜெபிக்கும் போதும் சரி, உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலும் சரி, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தர் கேட்கிறாரா என்கிற உணர்வு உங்களுடைய இருதயத்திற்குள்ளாக வர வேண்டும். ஏன்னா ஒரு மனுஷனுடைய இருதயத்துல என்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார் என்கிற உணர்வு வந்து விட்டதென்றால் அப்போ நிச்சயமாக அந்த ஜெபத்திற்கு பதில் உண்டு. நிறைய பேருடைய ஜெபங்கள் ஏன் ஜெபிக்கிறாங்கன்னே தெரியாது. ஒரு காரியத்திற்காக நாம் ஜெபித்துக் கொண்டே போகிறோம், வேண்டா வெறுப்போட ஜெபிக்கிறோம், ஏதோ காரியத்திற்காக மாத்திரம் ஜெபிக்கிறோம், அவசர அவசரமாக ஜெபிக்கிறோம். ஆனால் ஜெபத்தோட ஆவியானவரோடு கூட விசுவாசத்தோடு ஜெபிக்கிறது இல்லை. நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுடைய ஜெபம் கருத்தா இருக்கணும். ஆவியானவரோடு கூட வாஞ்சியோடு ஜெபிக்கணும். முழு விசுவாசத்தோடு கூட கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பொழுதுதான் உங்கள் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். பிரியமானவர்களே, அப்படி நீங்கள் ஜெபிக்கும் போது என் ஜெபத்திற்கு பதில் வருது, கர்த்தர் நிச்சயமாக அந்த காரியத்தை செய்கிறார் என்கிற நம்பிக்கை விசுவாசம் வந்திருக்கிறது என்றால் நீங்கள் அதை பெற்றுக் கொண்டதற்கு சமம். அவிவிசுவாசத்தோடு நீங்கள் கேட்டு தேவனுடைய சித்தமில்லாத காரியத்தை கேட்டு உங்கள் ஆசைக்கு கேட்டால் அதை ஒருவேளை தாமதிப்பாரு, இல்லைன்னா அதை தடை பண்ணி போடுவார். முதல்ல கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக நீங்கள் ஜெபிக்கும் போது விசுவாசத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆவியானவரை அனல் மூட்டுங்க, கருத்தாய் ஜெபிங்க, கண்ணீரோட ஜெபிங்க. அடுத்தபடியாக நீங்கள் ஜெபிக்கும் போது நீங்க உங்களை மறந்து தேவனோடு கூட உறவாடுகிற அந்த ஐக்கியத்துக்குள்ள வாங்க.
அப்படி வரும்பொழுது தான் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உங்கள் வாயிலிருந்து புறப்படும் போதே கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டுவிட்டார் என்கிற நம்பிக்கை முழுசா உங்களுக்குள்ளே வந்துவிடும். இப்படி ஜெபிக்காததால் தான் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தடைபடுகிறது. விடியற் காலம் எழும்பி ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்திற்காக கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. தேவனோடு இடைவிடாமல் நீங்கள் தனித்திருக்கும் போதுதான் கர்த்தர் நீங்கள் நினைத்த காரியத்தை செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். முதல்ல நீங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தை திருப்பி திருப்பி படித்து பாருங்க, தியானித்து பாருங்க. வேதத்தில் உள்ள வசனங்களை தேடி படியுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இதுவரைக்கும் தாமதித்த காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் கர்த்தர் உங்களுக்காக வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். உங்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இது இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய அதிசயமான ஒரு அற்புதமான வார்த்தையை நாங்கள் தியானிக்கும்படியாக செய்த கிருபைக்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கிருபையினால் அவர்களை ஆசீர்வதித்தள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வாஞ்சியோடு கருத்தாய் ஜெபிக்க வேண்டிய ஞானத்தை கொடுத்தள்ளும் சுவாமி. உம்முடைய வேத வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபிக்க வேண்டிய ஒரு இருதயத்தை கொடுத்தள்ளும் ஆண்டவரே. அவர்கள் முழு விசுவாசத்தோடு ஜெபிக்க, உம்மை தேடி இடத்துல உறவாடி ஜெபிக்க வேண்டிய ஒரு ஞானத்தை கொடுத்தள்ளும் சுவாமி. நீர் ஒவ்வொருவரையும் பக்குவப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகள் என்ன நோக்கத்தோடு ஜெபிக்கின்றார்களோ, என்ன விண்ணப்பங்களோடு ஜெபிக்கின்றார்களோ ஆண்டவரே, அவருடைய இருதயத்தின் வாஞ்சையை, இருதயத்தின் நோக்கத்தை நீர் அறிந்திருக்கிறபடியால் நன்றி சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மோடு இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டிய கிருபையை கொடுத்தள்ளும் சுவாமி. காலையிலே எழும்பி உம்மை தேட வேண்டிய ஒரு ஞானத்தை கொடுத்தள்ளும், ஒரு அறிவை கொடுத்தள்ளும் அப்பா. ஜெபிக்க தெரியாதவர்களுக்கு நல்ல ஒரு ஜெப வாஞ்சியை கொடுத்தள்ளும் சுவாமி. எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் ஆண்டவரே வியாதியோடு படுத்திருக்கின்றார்கள் ஆண்டவரே. ஏசப்பா எனக்கு சுகம் கொடுக்க மாட்டீரா என்று உம்மை தேடுகிறார்கள் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தியுங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. நீர் வல்லமையுள்ளவரப்பா, சுகம் கொடுக்க வல்லமையுள்ளவரப்பா, அதிசயம் செய்கின்றவர்கள் நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற எந்த விதமான தீய சக்திகளானாலும் சரி ஆண்டவரே, நீர் உடைத்து போடுவீர் அப்பா. நல்ல சுகத்தை, நல்ல பலத்தை கொடுத்த ஆண்டவரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் அப்பா. உம்முடைய சிலுவையின் நிழலிலே மறைத்து பாதுகாத்தள்ளும். இன்றைய நாட்களிலே பிறந்த நாட்களை, திருமண நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மட்டும் பாதுகாத்து வழி நடத்தின தேவன் இனியும் ஆண்டவர் அவர்களை ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து அவர்கள் புது வருடத்திற்குள் பிரவேசிக்கின்ற பொழுது புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய புது நன்மைகளை அவர்களுக்கு கண்டுகொள்ள வேண்டிய கிருபை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்முடைய சிலுவையின் நிழலிலே மறைத்து பாதுகாத்தள்ளும் ஆண்டவரே. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.